திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு. கள்ளர் கல்வி கழகத்துக்கு, கள்ளர் கல்வி கழகத்துக்கு முன்பு இருந்தது போல், முன்பு இருந்தது போல் ஒரு துணை கலெக்டர் போட வேண்டும். வணக்கம். பிரமலைக்கள்ளர் சங்கங்களின் கூட்டமைப்பின் சார்பாக தமிழக அரசுக்கு அன்பான வேண்டுகோள். நமது டிஎன்டி மக்களுடைய கோரிக்கையும் பிரமலைக்கள்ளருடைய கோரிக்கையும் ஒன்றுதான். ஆகவே தமிழக அரசு எங்களுக்கு நீங்கள் வாக்குறுதி கொடுத்த அதிமுக எங்களுக்கு இரட்டை சாதி வழங்கியதால் இந்த நிலைமைக்கு ஆளாகியிருக்கிறார்கள். நாங்கள் ஒற்றை சாதி தருவதாக வாக்குறுதி கொடுத்து உங்களுக்கு வாக்களித்தோம். நீங்களும் இப்போ 4.5 ஆண்டு காலம் கடத்தி விட்டீர்கள். நீங்கள் வாக்களித்தபடி நான் அரசாணை போட்டுவிட்டுத்தான் இந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் பொதுக்கூட்டத்தில் பேசுகிறேன் என்று சொன்னீர்கள். அந்த அரசாணையை காணாம். இதனால் வரையில தமிழகம் முழுவதும் தேடுறோம். அரசு அதிகாரிகள் அதை நடைமுறைப்படுத்தவில்லை என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக, நீலக்கோட்டையின் கூட்டத்தின் வாயிலாக அரசாணையை உடனடியாக தமிழக அரசு இந்த டிஎன்டி மக்களுக்கு ஒற்றை சாதி சான்றிதழ் வழங்க வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கின்றோம்.
நான் நிலக்கோட்டை, நான் வந்து நிலக்கோட்டை பிரமலை கள்ளர் மகளிர் அணி தலைவி. எங்களுக்கு வந்து டிஎன்டி சர்டிஃபிகேட் வந்து தமிழக அரசு வழங்க வேணும். ஏற்கனவே இருந்த உரிமையை வந்து தமிழக அரசு மாற்றி அமைச்சிருச்சு. இந்த தமிழக அரசு மாற்றி அமைச்சதுனால எங்கள் பிள்ளைகளுக்கோ எங்களுக்கோ இதுவரைக்கும் அரசாங்கத்தில் வேலைகள் கிடைக்க வாய்ப்பில்லை. எங்களுக்கான டிஎன்டி என்ற ஒற்றை சான்றிதழை தமிழக அரசு கண்டிப்பாக வழங்க வேண்டும். அதுவும் இந்த தேர்தலுக்குள்ளே வழங்க வேண்டும். இல்லை என்றால் நாங்கள் உலகமெங்கும் வாழும் பிரமலைக்கள்ளர் அனைவரும் தேர்தலை புறக்கணிப்போம். எங்களுக்கான இடஒதுக்கீடை எங்களுக்கே கொடுத்து விடுங்கள். புதிதாக நாங்கள் எதுவும் கேட்கவில்லை. இருந்ததை நீங்கள் பறிச்சிருக்கீங்க, அதை எங்களுக்கு கொடுங்க. எவ்வளோ காலங்கள் எங்களுக்கு இந்த இடஒதுக்கீடே இல்லாமல் எங்களை வந்து வேலையே கவர்மெண்ட் வேலையே வாங்க முடியாது. எந்த இடத்துக்கு போனாலும் எங்களுக்கு ஒரு இட ஒதுக்கீடு இல்லாமல் அடிமையாலே வைக்கணும்னு நினைக்கிறீங்களா? எங்களுக்கான இடத்தை எங்களுக்கு கொடுங்க. ஆங்கிலேயரே எதிர்த்து நாங்கள் எங்களுக்கு இட ஒதுக்கீடு வாங்கியிருக்கோம். அதையே நீங்கள் வந்து இப்படி பண்ணியிருக்கீங்க. உங்களுக்கு யார் இந்த அதிகாரத்தை கொடுத்தது? எங்களுக்குன்னு இருந்த உரிமையை உங்களுக்கு பறிக்கிறதுக்கான அதிகாரத்தை தமிழக அரசுக்கு யார் கொடுத்தது? எங்கள் மக்கள் பார்த்து நாங்கள் தான் உங்களை தேர்ந்தெடுத்திருக்கோம். ஆனால் நீங்கள் எங்களை அடிமைப்படுத்த தான் நினைக்கிறீங்க. எங்களுக்கான இடஒதுக்கீடை இது வரைக்கும் தரவில்லை. இனியாவது எங்களுக்கான இடஒதுக்கீடை தர முயற்சி பண்ணுங்க. முயற்சி பண்ணல, கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும். வர்ற தேர்தலுக்குள்ள கொடுத்தீங்கன்னா மட்டுமே வந்து தேர்தலில் எல்லா பிரமலை கள்ளர் மக்களும் வாக்களிப்போம். இல்லைன்னா அனைத்து மக்களுமே தேர்தலை புறக்கணிப்போம். எங்கள் பிள்ளைகள்.
வணக்கம், இது TAMIL POWER NEWS. Subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.